யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்தி கொள்ளாதே. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிபோக்கர்கள்தான். உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணை நீ மட்டுமே. ஒரு மனிதன் தன் பிள்ளைகளுக்கு செல்வத்தை சேர்த்து வைப்பதை விட உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுப்பது அவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை தேடித்தரும். வசதியான வாழ்க்கைக்கு ஆசைப்படுவதை விட நிம்மதியான வாழ்க்கைக்கு ஆசைப்படுங்கள். ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு, ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஒரு அனுபவம். இதுதான் வாழ்க்கை. போலியான புன்னகையை விட திமிரான கோபமே மேல். சோறு பொங்கும்போது தீயை குறைக்க வேண்டும், கோபம் பொங்கும்போது வாயை குறைக்க வேண்டும். ஒரு உறவை சிதைப்பதற்கு ஆயுதங்கள் எதுவும் தேவையில்லை, சிறு சிறு பொய்கள் போதுமானது. உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மதிப்பு இல்லை என்று தெரியும் போது ஒதுங்கியிருப்பதே நல்லது. ஆமை 1000 முட்டை போட்டுவிட்டு அமைதியாக இருக்கும். கோழி ஒரு முட்டை போட்டுவிட்டு ஊரையே கூப்பிடும். இங்கு சிலர் செய்யும் உதவிகளும் அப்படித்தான். உனக்கு தீமை செய்பவர்களுக்கு நிச்சயம் தண்டனை உண்டு. அதிர்ஷ்டம் இருந்தால் அது உன் கண்முன்னே நடக்கும். கண்ட இடத்தில் கொட்டக்கூடாதது குப்பைகள் மட்டுமல்ல, நம் வீட்டு பிரச்சனைகளையும். நம்மை பற்றி கவலைப்படாதவர்களுக்கு நாம் சிந்தும் கண்ணீர் அர்த்தமற்றது. நீ நல்லவனாக இருந்தும் உலகமே உன்னை குறை சொன்னாலும் சோர்வடைந்து விடாதே. கண்டு கொள்ளாமல் கடந்து செல். திரும்பி பார்த்தால் குறை சொன்னவர்கள் அதே இடத்தில்தான் இருப்பார்கள். உனக்கு ஏதேனும் ஏமாற்றங்கள் நிகழ்ந்தால் உனது சிந்தனையை திசை திருப்பிக் கொள். காயப்படுத்தும் மனிதர்களிடம் நியாயம் கேட்டு நிற்காதீர்கள். அவர்கள் நியாயமானவர்கள் என்றால் காயப்படுத்தி இருக்க மாட்டார்கள். தம்மிடம் இருப்பதை கொண்டு திருப்தி அடையாதவர்களை மகிழ்ச்சி ஒருபோதும் நெருங்குவதில்லை. மனது குழப்பமடைந்தால் தனிமை பழகு. மனதை காயப்படுத்தினால் மௌனம் பழகு. அன்பான வார்த்தைகள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். துன்பத்தை சந்தியுங்கள், பொறுமைக்கு வழி தெரியும். அவமானத்தை சந்தியுங்கள், உறுதிக்கு வழி தெரியும். பசியை சந்தியுங்கள், உணவின் அருமை தெரியும். தோல்வியை சந்தியுங்கள், வெற்றிக்கு வழி தெரியும். நீ வாடி நின்றபோது உன்னை தேடி வந்து உதவியவர்களை ஒரு பொழுதும் மறக்காதே. நீ தேடிச் சென்று உதவி கேட்டும் உதவ மறுத்தவர்களையும் ஒரு பொழுதும் மறக்காதே. எதிரி இல்லை என்றால் இன்னும் நீ இலக்கை நோக்கி பயணிக்கவில்லை என்று அர்த்தம். எத்தனை ஆண்கள் இருந்தாலும் சரி, ஒரு பெண் இல்லாத வீடு உண்மையான ஒழுக்கமும் மகிழ்ச்சியும் இல்லாத பாழடைந்த கல்லறை போலவே இருக்கும்.
அடுத்தவர்கள் இடத்திலிருந்து சிந்திக்கத் தெரியாதவர்கள் அடுத்தவர்களை பற்றி குறை சொல்ல உரிமை இல்லாதவர்கள். இல்லை என்று வாடவும் கூடாது, இருக்கிறது என்று ஆடவும் கூடாது. அத்தனையும் மாற ஒரு நாள் போதும். வாழ பழகு, துயரங்கள் உன்னை நெருங்க பயப்படும். சிந்தித்து வாழ பழகு, பொய்கள் உன்னை நெருங்க பயப்படும். அனைத்தையும் ஏற்க பழகு, வாழ்க்கை முழுவதும் சிறக்கும். கை தவறினால் பொருள் உடையும் என யோசிப்பவர்கள் வாய் தவறினால் மனம் உடையும் என யோசிப்பதில்லை. தவறோ சரியோ மனதில் பட்டதை உடனே செய்பவர்களின் மனதில் எப்பொழுதும் வஞ்சனை எண்ணம் இருப்பதில்லை. ஏமாற்றம் நிறைந்த பாதையில் பாசத்திற்காக ஏங்குவது மரணத்திற்கு நிகரானது. விலை கொடுத்தாலும் வாங்க முடியாத ஒரே பொருள் அனுபவம். கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல்தான் காணாமல் போகிறது. விமர்சனங்கள் கல்லாக இருக்கட்டும், நாம் கடலாக இருப்போம். தவறு எனில் காலில் விழவும் தயங்க மாட்டேன். செய்யாத தவறுக்கு பழி சொன்னால் அந்த உறவை இழக்கவும் தயங்க மாட்டேன். இதுவே என் சுயமரியாதை. பிறர் மீது அக்கறை கொண்டுள்ளவர்கள்தான் நல்ல தலைமையாக உருவாக முடியும். சேமிப்பை அலட்சியப்படுத்துகிறவன் தன் வாழ்நாளில் ஒரு நாளும் வளமையை கொண்டு வர முடியாது. மேலே ஏறும்போது சந்திப்பவர்களிடம் இனிமையாக பழகுங்கள். ஏனெனில் கீழே இறங்கும்போது அவர்களைத்தான் சந்திக்க வேண்டியிருக்கும். ஒரு உறவை கை கழுவ நினைத்தால் கரையிலேயே கழுவிவிடுங்கள். கடலின் ஆழம் வரை கொண்டு செல்ல வேண்டிய அவசியமில்லை. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த உலகம் நீ எவ்வளவு கஷ்டப்படுறன்னு பார்க்காது, ஜெயிச்சியா தோத்தியான்னு மட்டும்தான் பார்க்கும். நத்தையையும் ஆமையையும் பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். பிறக்கும்போதே நம் முதுகின் பின் சுமை உண்டு. ஆனால் நாம் நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க்கை என்றால் மேடு பள்ளம் இருக்கத்தான் செய்யும். அங்கே சமநிலை தேடுவதை விட சமாளித்து ஓடுவதே புத்திசாலித்தனம். எவ்வளவு அன்போடு அணைத்தாலும் கத்திக்கு வெட்டத்தான் தெரியும். அதுபோலதான் சில உறவும் எவ்வளவு அன்பாக நாம் இருந்தாலும் காயப்படுத்தி விடுவார்கள். முள் குத்திவிட்டது என்று முல்லை குறை கூறாமல் தவறான இடத்தில் காலை வைத்து விட்டோம் என பாதையை மாற்றுபவர்களே புத்திசாலிகள். செயல் புரியாத மனிதனுக்கு தெய்வம் ஒருபோதும் உதவி செய்யாது. ஆசை இல்லாத முயற்சியால் பயனில்லை, முயற்சி இல்லாத ஆசையால் பயனில்லை. எல்லோரும் தம்மை விட்டுவிட்டு வேறு யாரையோ சீர்திருத்த முயல்கிறார்கள். எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உள்ளன. ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். எல்லோரையும் நம்புவது அபாயகரமானது. ஒருவரையும் நம்பாமல் இருப்பது இன்னும் அபாயகரமானது. ரகசியத்தை வெளிப்படுத்தியவனுக்கும் துக்கத்தை வெளிப்படுத்தியவனுக்கும் மன நிம்மதி இருக்காது.
அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல, விடாமுயற்சியினால் செய்யப்பட்டவை. எதை இழந்தீர்கள் என்பதல்ல முக்கியம், என்ன மிச்சம் இருக்கிறது என்பதே முக்கியம். சிக்கனம் என்பது ஒருவன் பணத்தை எவ்வளவு குறைவாக செலவு செய்கிறான் என்பதை பொறுத்ததல்ல, அதை அவன் எவ்வளவு உபயோகமாக செலவழிக்கிறான் என்பதை பொறுத்தது. சலித்துக் கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை பார்க்கிறான். சாதிப்பவன் ஒவ்வொரு ஆபத்திலும் உள்ள வாய்ப்பை பார்க்கிறான். அதிகம் பேசாதவனை உலகம் அதிகம் விரும்புகிறது. அளந்து பேசுபவனை அதிகம் மதிக்கிறது. அதிகம் செயல்படுபவனையே கைகூப்பி தொழுகிறது. பயந்தால் வரலாறு படைக்க முடியாது. ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உன்னைப்போல் சாதிக்க துடிப்பவனை மட்டுமே. முதல் வெற்றிக்கு பிறகு ஓய்வெடுத்து விடாதே. அடுத்த முறை தோல்வியுற்றால் உன் முதல் வெற்றி அதிர்ஷ்டத்தால் தான் கிடைத்தது என்று சொல்லிவிடுவார்கள். காலத்தின் மணல் பரப்பில் உன் கால் சுவடுகளை பதிக்க விரும்பினால் உன் கால்களை தரையில் இழுத்து இழுத்து நடக்காதே. நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்னேயும் எப்போதுமே மண்டியிடுவதில்லை. தவறு நேர்ந்துவிடுமோ என்று அஞ்சி அஞ்சி எந்த செயலையும் செய்யாமல் பின்வாங்குவது இழிவானது. அறிவு ஒன்றுதான் அச்சத்தை முறிக்கும் அரிய மருந்து. அறிவை வளர்த்து கொண்டால் எல்லா விதமான பயங்களும் அகன்றுவிடும். நீங்கள் விரும்புவது ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் உங்களுக்கு தகுதியானது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்தே தீரும். பழமையை பற்றி ஒன்றுமே தெரியாமல் புதுமையை சிறப்பாக படைக்க முடியாது. மகிழ்ச்சியாய் நீ வீணாக்கிய தருணங்களெல்லாம் வீணானவை அல்ல. நேற்றைய பொழுதும் நிஜமில்லை, நாளைய பொழுதும் நிச்சயமில்லை. இன்றைக்கு மட்டுமே நம் கையில். சண்டைக்கு பின் வரும் சமாதானத்தை விட என்றும் சண்டையே இல்லாத சமாதானம்தான் வேண்டும். நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கான முக்கியமான பண்புகளில் ஒன்று கேள்வி கேட்பது. அதிகம் பயணிக்காத பாதைகளில் செல்லும் துணிவை வளர்த்தெடுங்கள். அதுதான் உண்மையான தலைமை பண்பு. கனவு காண்பவர்கள் அனைவருமே தோற்பதில்லை, கனவு மட்டும் காண்பவர்களே தோற்கிறார்கள். ஒரு முட்டாள் தன்னை முட்டாள் என்று உணரும்போது புத்திசாலி ஆகிறான். ஒரு புத்திசாலி தன்னை புத்திசாலி என்று உணரும்போது முட்டாளாகிறான். கனவு என்பது தூக்கத்தில் காண்பதல்ல, உங்களை தூங்க விடாமல் செய்வது. வெற்றி என்பது உன் நிழல் போல நீ வெளிச்சத்தை நோக்கி நடக்கும்போது அது உன்னுடன் வரும். ஈடுபாடின்றி வெற்றி இல்லை, ஈடுபாட்டினால் தோல்வியும் இல்லை. ஒரு மனிதனை ஜெயிப்பதை விட அவன் மனதை கொள்ளை கொள்வதே சிறந்தது.
உங்கள் குறிக்கோளில் வெற்றியடைய வேண்டுமானால் உங்கள் இலக்கில் இம்மியும் பிசகாமல் குறிவைத்து அதே சிந்தனையுடன் செயல்பட வேண்டும். உலகிற்கு ஏற்றாற்போல் தன்னையே மாற்றிக்கொள்கின்றனர் பலர். தனக்கு ஏற்றாற்போல் உலகையே மாற்றிக்கொள்கின்றனர் சிலர். கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், அதை நீ வென்று விடலாம். சிந்திக்கத் தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை. துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. கனவுகளை எண்ணங்களாக மாற்றுங்கள், எண்ணங்களை செயல்களாக மாற்றுங்கள். சில நேரங்களில் அடுத்தவர்களை எதிர்பார்ப்பதை விட நம் வழியில் நாம் தனியாக செல்வதுதான் சிறந்தது. தட்டி பறித்தவன் வாழ்ந்ததில்லை, விட்டு கொடுப்பவன் வீழ்ந்ததில்லை. சிரிக்கும்போது முகம் அழகு, அன்பு காட்டும்போது மனம் அழகு, நம்பிக்கை வரும்போது வாழ்க்கை அழகு. நீ நீயாக இருந்தால் எல்லாமே அழகு. நம்முடைய கோபத்தை தூண்டுவதே பலருக்கு வேலை. அதற்கென மட்டுமே சிந்திக்கும் அவர்களது மூளை. கோபத்தில் எதையும் தூக்கி எறிய முடியும், ஆனால் கோபத்தை தூக்கி எறிபவனே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். முன்னேறி செல்லும்போது உன் காதுகளை மூடிக்கொள், இல்லையெனில் உன் காதில் விழும் வார்த்தைகளில் நீ விழுந்து விடுவாய். உதாசீனம் செய்யப்படும் இடங்களில் உன் நிழல் கூட நிற்கக்கூடாது. மற்றவர்களின் எல்லா தேவைகளையும் நிவர்த்தி செய்தால் உனக்கு நல்லவன் என்ற பெயர் கிடைக்குமானால் அந்த நல்ல பெயர் ஒருபோதும் தேவையில்லை. எல்லோரும் தான் பிறரிடம் ஏமாறக்கூடாது என்று நினைக்கிறார்களே தவிர தான் பிறரை ஏமாற்றக்கூடாது என்று நினைப்பதில்லை. சில நேரங்களில் உங்களை தாழ்த்தி பேசுபவர்களை அப்படியே விட்டுவிடுங்கள். அவர்களால் செய்ய முடிந்த காரியம் அது ஒன்று மட்டும்தான். மதிக்காதவர்களிடம் பணிவை காட்டிவிடாதே, அதுவே உன் அடிமைத்தனத்தை காட்டும். மதிப்பவர்களிடம் கோபத்தை காட்டிவிடாதே, அதுவே உன் அதிகாரத்தை காட்டும். கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு துன்பம் வந்தாலும் யாரையும் ஆறுதலுக்கு தேடாதீர்கள். அதுவே ஒரு நாள் உங்கள் கழுத்தை அறுக்கும் கத்தியாக மாறிவிடும். தேவைக்காக பழகுபவரும் தேவை வரும்போது புகழ்பவரும் மிகவும் ஆபத்தானவர்கள். பசிக்கு வாடுபவர்கள் பழையதை கூட உண்டு மகிழ்கிறார்கள். ருசிக்கு ஏங்குபவர்களே திருப்தி இல்லை என்று தினம் ஒன்றை தேடி துன்பம் அடைகிறார்கள். நல்லதை செய்கிறவன் எதிரியாக இருந்தாலும் அவனிடம் சேர மறுக்காதே. கெட்டதை செய்கிறவன் நண்பனாக இருந்தாலும் அவனிடமிருந்து விலக தயங்காதே. நிலவின் ஒளியும் மலரின் மணமும் யாருக்கும் துன்பத்தை தருவதில்லை. உன்னை தண்டிக்க காத்திருப்பவர்கள் சிறு தவறையும் மன்னிக்க மாட்டார்கள். நீ பார்த்து நடந்து கொள். எவ்வளவு முயன்றும் மாற்ற முடியாத விஷயங்களை அதன் இயல்பென ஏற்றுக்கொண்டு கடந்து செல்வதற்கு பெயர்தான் பக்குவம்.
வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி நிலையாக இருந்தால் ஒருபோதும் உனக்கு தோல்வி வராது. ஒரு மடங்கு திறமை, 2 மடங்கு தேடல், 3 மடங்கு பொறுமை, 4 மடங்கு உழைப்பு இருந்தால் வெற்றி நிச்சயம். போரில் 1000 பேரை வெல்வதைக் காட்டிலும் சிறந்தது உன் மனதை நீ வெற்றி கொள்வது. உன்னுள் இயல்பாக வரும் ஆசைகளை விட பிறரால் தூண்டப்பட்டு வரும் ஆசைகளை உனக்கு அதிக துன்பத்தை தரும். இடம் கொடுக்காதே. உண்மையில்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது. உதவிகள் செய்து பார், வழிபோக்கன் கூட உறவினராய் மாறுவான். உதவிகள் கேட்டுப்பார், இரத்த உறவுகள் கூட எட்டி நின்று வேடிக்கை பார்க்கும். இவ்வளவுதான் வாழ்க்கை. வழக்கத்திற்கு மாறாக உனக்கு உபசரிப்புகள் அதிகமாக இருந்தால் உன்னிடம் அவர்களுக்கு தேவைகள் இருக்கிறது என்று புரிந்து கொள்.